ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல செய்தி வந்துள்ளது என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. நான் சொல்வதை கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உனது இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். ஒன்றை மட்டும் மறந்துவிட்டாய். அந்த இதயத்திற்குள் நான் தான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அது முகத்தில் ஒரு தான் கலவரம். இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு நன்றாக புரிகிறது. என் செல்ல குழந்தையே, நீ படும் துயரங்களை இந்த சாயப்பா அறிய மாட்டேனா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே நீ கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கு நன்மைகளை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளை உனக்கு நான் செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானதல்லவா? சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வுகள் இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நடப்பதை மட்டும்தானே நான் உனக்கு கூறுவேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற இதோ உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோட்டத்தையும் நான் வெளியில் எடுக்கவே தான் இத்தனை நிகழ்வுகள். கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இதோ இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்களுடன் உன்னை வந்தடைவும் நாள் தொலைவில் இல்லை என் செல்லமே, மிக மிக அருகில் வந்துவிட்டது. ஆம், அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவேதான் அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பான குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய் என் செல்லமே. அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் என் செல்லமே. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை. இப்பொழுது காலங்கள் மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள்தான். உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். இதோ இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன் என் செல்லமே.
இப்பொழுது நீ ஆனந்தமாக இருக்கிறாய். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறெல்லாம் செய்தேன். ஆனந்தம் ஆனந்தம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகத்தான் செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே முயன்று கொண்டிருக்கிறேன். கவலைகளை எல்லாம் மறந்து உன் மடியில் இந்த சாயப்பாவிடம் வந்து சரணடைந்து நிம்மதியாக ஓய்விடு என் செல்லமே. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாழாய் படுத்தியும் இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொண்டாய் அல்லவா? அதுதான் நீ என்னுடைய செல்ல குழந்தை. அப்படி ஒரு நம்பிக்கை இழந்து நிற்கதையாய் இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கின்றது, சாயி சாயி என்று. நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு சிறு லீலைகளை நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையை வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதேபோல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் நான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து விடுவிப்பேன் என் செல்லமே. அது ஏன் சாயப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்று தானே கூறுகிறாய்? ரூணானு பந்தம், அதாவது ஜென்மம் ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஓர் உருவமாய் இருப்பதை போலத்தான் நீயும் நானும் இருக்கிறோம். அதனால்தான் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை நான் கைபிடித்து கொண்டேதான் இருப்பேன். அதேபோல்தான் இன்னொன்று சொல்கிறேன் கேள். நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே இல்லை. புரிகிறதா? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு.
என் செல்ல பிள்ளையே, உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்லதொரு விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உண்மையான உதர்சனம், உண்மை. ஆகவே உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சப்பட வேண்டாம். உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வுகளை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர மட்டமிடுகிறதோ அதுதான் நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. ஆகவே போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஆகவே ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என்றுதான் சொல்லுவார்கள். சொல்பவர் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களிடம் நீ காது கேட்காதவராகவே இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது, நல்லதும் கூட. ஆகவே உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கவலைப்படாத என் செல்லமே, என் நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். கலங்காதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய் என் செல்லமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.